மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் பேரால் வாழ்த்துக்கள். லூர்து காட்சிகளை பற்றி இதுவரை சொல்லப்படாத விஷயங்களை நாம் இந்த சேனல் மூலம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே கடந்த முதல் வீடியோவில் லூர்து கெபி அமைந்திருக்கின்ற பிரணீஸ் மலையை பற்றி பார்த்தோம். இன்றைக்கு இரண்டாவது இந்த வீடியோ இந்த வீடியோவில் மாதாவின் பாதம் பட்ட மலையை பற்றி, அந்த இடத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பானவர்களே, இந்த வீடியோ தொடர் வந்து பனிரெண்டு வீடியோக்களாக இருக்கும். பனிரெண்டாவது வீடியோ மாதாவை பற்றிய ஒரு மிக முக்கியமான செய்திகள் அடங்கிய, இதுவரை யாரும் சொல்லாத ஒரு செய்தி அடங்கிய ஒரு வீடியோவாக இருக்கும். எனவே தயவு செய்து இந்த தொடரை தொடர்ந்து பாருங்கள். பார்த்து எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவுடைய செய்தி எல்லாருக்கும் போய் சேர வேண்டும். எனவே இந்த வீடியோ தொடரை முழுவதுமாக நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். அன்பானவர்களே, மலையில் பட்ட மாதாவின் பாதம், அதுதான் இந்த இரண்டாவது செய்தி, மாதாவை, லூர்து மாதாவை பற்றிய செய்தி. அன்பானவர்களே, இந்த வீடியோவுக்குள் செல்வதற்கு முன்பாக மாதாவை நாம் வாழ்த்துவோம். தேவத்தாயை பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் வாழ்த்தினார். நாமும் அதே வாழ்த்துளியை சொல்லி தேவ அன்னையை நாம் வணங்குவோம், வாழ்த்துவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் இந்த ஜபத்தை சொல்லுங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். மலையில் பட்ட மாதாவின் பாதம். மாதா இந்த விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்து அவங்க நின்ன இடம் லூர்து மசபியல் குகை. இந்த லூர்து மசபியல் குகை பார்த்தீங்கன்னா பிரணீஸ் மலையில் அடிவாரத்தில் இருந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம். இந்த மலையை பற்றி நம்ம பார்த்தோம். நம்ம முதல்ல மீண்டும் ஒரு ஐந்து வசனங்கள் லூர்து மாதா காட்சிகளுக்கு பைபிள்ல இருந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் மிகப்பெரிய கடவுளுடைய இரக்கம், பரிசுத்தாவினுடைய இரக்கம். மாதா நம்ம அன்பு செய்கிறாங்கன்றதுக்கு ஆதாரம் இது. இந்த வீடியோவை நீங்க பார்க்குறவங்க எல்லாம் மாதாவுடைய அன்புக்குள்ள இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கு மட்டும்தான் இந்த செய்தி கிடைக்கும். ஏன்னா இது வரைக்கும் மாதாவை பற்றி நாம லூர்து மாதா போ கெபிக்கு போவோம், வேண்டுவோம், அப்படியே வந்துடுவோம். ஆனால் அந்த கெபி சொல்கின்ற செய்தி என்ன, அந்த காட்சிகள் சொல்ற செய்தி என்ன, அதுக்கு என்ன பைபிள் ஆதாரம், இதெல்லாம் நம்ம ரொம்ப ரொம்ப குறைவாக தான் சிந்திச்சிருப்போம். அதற்கெல்லாம் வழி கிடைக்கின்ற மாதிரி தான் நம்முடைய வீடியோ இன்றைக்கு வீடியோ இருக்கு. ஒரு ஐந்து வசனம் இருக்குது.
மாதா மலையில் பட்ட மாதாவுடைய பாதங்கள் சார்ந்த ஐந்து வசனங்கள் பைபிள்ல இருக்கு. மாதா எதையுமே சொந்தமா செய்யறதே கிடையவே கிடையாது. இதை நான் அடிக்கடி நம்முடைய மரியன்னை காம்போர்ட்ஸ் சேனல்ல சொல்லிட்டு வரேன். மாதாவை பற்றிய காட்சிகள்ல மாதா காட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பைபிள் அடிப்படையாக தான் இருக்கும். நம்ம பைபிள் படிக்காதனால மாதா காட்சிகளையும் தெரிஞ்சிக்காம இருக்கிறதுனால நமக்கு எல்லாமே சாதாரணமாக போயிடுச்சு. ஆக இந்த லூர்து காட்சியிலும் அதே போல தான் மாதா தன்னச்சையா தன்னிச்சையாக செயல்படலை, அவங்க பைபிள் வசன பிரகாரம் தான் செயல்பட்டிருக்காங்க. அந்த வசனங்கள் எது எதுன்னு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில் முதல் வசனம் சங்கீதம் நாற்பத்தி ஏழு இரண்டாவது வசனம். அவர் தம் மலை புனிதமானது, புகழ்மிக்கது, உலகனைத்திற்கும் மகிழ்ச்சியாய் விளங்குவது சீயோன் மலை வடகோடியில் உள்ளது, பேரரசரின் நகரம் அதுவே. இந்த வசனம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அப்படியே மாதாவை குறிக்குது. அவர் தம் மலை புனிதமானது. எவர் தம் மலை? அதுதான் கடவுளுடைய மலை, பிதா, பிதாவுடைய மலை. பிதாவுடைய மலை எதுனா மாதா தான், மாதா தான். ஏன்னா சீயோன் மலையை மாதாவுக்கு உதாரணமா சொல்றாங்க. அப்ப அவர் தம் மலை புனிதமானது, கடவுளுடைய மகளாகிய தேவ அன்னை மிக மிக புனிதமானவர்கள். புகழ்மிக்கது. மாதாவுக்கு இருக்கக்கூடிய புகழ் இன்றைக்கு உலகத்துல யாருக்குமே இல்லை, கடவுளுக்கு அடுத்தபடியா. இன்றைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய எந்த அரசியல்வாதிக்கோ, சினிமா நடிகனுக்கோ, விளையாட்டு வீரனுக்கோ, இல்லை அல்லது ஏதாச்சும் புகழ் மிக் மிக்க ஒரு மனிதனுக்கோ இல்லாத வகையில் மாதாவிற்கு கூட்டம் கூடுகிறது என்றால் அதுதான் மாதாவுக்கு கடவுள் கொடுத்த புகழாகும். அது இந்த வசனத்தில் நிறைவேறுது. புனிதமானது, புகழ்மிக்கது, உலகனைத்திற்கும் மகிழ்ச்சியாக விளங்குது. மாதானாவே மகிழ்ச்சி தான். எப்படி எலிசபெத் அம்மாளை போய் மாதா சந்திக்கிறப்ப அவங்க வயிற்றுல இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளியுதுன்னு நம்ம பார்க்கிறோம் வசனத்துல. அப்ப மாதானாவே மகிழ்ச்சி தான். பேரரசரின் நகரம் அதுவே. அதற்கு முன்னால சீயோன் மலை வடகோடியில் உள்ளது. இந்த லூர்து நடந்த காட்சிகள் நடந்த இடம் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டினுடைய தென்கோடியில் இருக்குது, பிரணீஸ் மலை அடிவாரத்துல. பேரரசரின் நகரம் அதுவே. ஆக பேரரசர் யாருன்னா பிதாவாகிய கடவுள். அவருடைய நகரம் எதுன்னா மாதா தான். இது வந்து அருமையான பைபிள் வசனம் மாதாவை ரெஃபர் பண்றது. இதற்கு சிட்டி ஆஃப் காட் அப்படின்ட்டுன்னு புனித அகஸ்தீனார் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கார். சிட்டி ஆஃப் காட் அப்படின்னா எது? கடவுளை பெற்ற நகரமாகிய மாதா தான் அந்த சிட்டி ஆஃப் காட். அந்த வசனம் பார்த்தீங்கன்னா இந்த சங்கீதம் நாற்பத்தி ஏழு ரெண்டுல இருக்கு. இது மாதாவை பற்றி குறிக்கின்ற அந்த மலையோடு சம்பந்தப்பட்ட, மாதா காட்சி கொடுத்த லூர்து மலையோடு சம்பந்தப்பட்ட ஒரு வசனம். அடுத்ததா எசையாஸ் ஐம்பத்தி ரெண்டு ஏழு. மாதா பார்த்தீங்கன்னா எங்க சென்றாலும் நற்செய்தி அறிவிக்கிறது அவங்க வேலையா இருக்கு. அவங்களுடைய காட்சிகள்னாவே ஏராளமான பேர் மனம் திரும்புறாங்க, பாவிகள் மனம் திரும்புறாங்க, நோயாளிகள் குணமாகறாங்க. இதெல்லாம் நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நற்செய்தி மாதா உலகத்திற்கு தருகின்ற நற்செய்தி இது அவங்களா சில பிதாவாகி கடவுள் அனுப்புறாரு அவரை. நீ போய் மகளே, நீ போ, உலகம் முழுசும் போய் காட்சி கொடு, மக்களை மனந்திருப்பு, புதுமைகளை செய், தானா அவங்ககிட்ட எல்லாம் வருவாங்க அப்படின்ட்டு மாதாவை அனுப்புறாரு. அப்போ அதனாலதான் எல்லா மாதா திருத்தலங்களிலும் யாருக்குமே கூடாத கூட்டம் கூடிட்டு இருக்கு, மாதாவுக்கு மட்டும்தான் அதெல்லாம். அப்ப நற்செய்தியை அறிவிக்கிறதுனால அவங்க காலு அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்குது உலகம் முழுசும். வேளாங்கண்ணியில மாதா காட்சி கொடுத்தாங்க, பிரான்ஸ் நாட்டு லூர்தில் காட்சி கொடுத்தாங்க, போர்ச்சுகல்ல ஃபாத்திமால காட்சி கொடுத்தாங்க, மெக்சிகோல குவாடலூப்ல கொடுத்தாங்க. இப்படி உலகம் முழுசும் காட்சிகள் நடந்துகிட்டே இருக்கு. மாதா போயிட்டே இருக்காங்க நடந்து. ஆக இதை அறிவிக்கிறது என்னன்னா இந்த வசனம் எசாயா ஐம்பத்தி ரெண்டு ஏழு, நற்செய்தியை அறிவிக்கவும் சமாதானத்தை தெரிவிக்கவும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை அறிவிக்கவும் மீட்பை தெரிவிக்கவும் சீயோனை பார்த்து உன் கடவுள் அரசாளுகிறார் என்று பறைசாற்றவும் வருகிறவருடைய மலரடிகள் மலைகள் மேல் எத்துணை அழகாயிருக்கிறது. இந்த மலைகள் மேல் அவங்களுடைய மலரடிகள் எத்துணை அழகாயிருக்கிறதுன்றது எதுன்னா மாதாதான். இப்ப பைபிளே சொல்லுது, இதெல்லாம் அறிவிக்கிற நற்செய்தி அறிவிக்கின்ற அந்த அறிவு அவருடைய வருகிறவருடைய மலரடிகள் மலைகள் மேல் எத்துணை அழகா இருக்குதுன்னு சொல்லுது. அப்ப மாதா அந்த மலையில மேலதான் காட்சி கொடுத்தாங்க. அப்ப நற்செய்தி தான் மாதா அறிவிக்க இந்த உலகத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. லூர்துலையும் அப்படிதான் வந்தாங்க. இதை பைபிள் வசனம் நமக்கு சொல்லுது. அப்ப இதெல்லாம் நமக்கு பொய்ன்னுலாம் சொல்லவே முடியாது. மாதா காட்சிகள் பொய்ன்னோ அல்லது மாதாவை பற்றி பைபிள் இல்லைன்னோ எல்லாம் சொல்லவே முடியாது. இந்த வசனம்லாம் யாருக்கு பொருந்தும்? இவங்களுக்கு மட்டும்தான் பொருந்தது, மாதாவுக்கு மட்டும்தான். வேற யாருக்கு பொருந்தும்? யாருக்குமே பொருந்த முடியாது. அடுத்ததா மூன்றாவது வசனம் புதிய ஏற்பாட்டுல ரோமையருக்கு பத்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம், அனுப்பப்படாமல் எவ்வாறு அறிவிக்க முடியும்? இதை பற்றியே நற்செய்தி அறிவிப்பவர்களின் மலரடிகள் எத்துணை அழகானவை என எழுதியுள்ளது. அப்ப பிதாவாகிய கடவுள் மாதாவை அனுப்புறார். அவர் அனுப்புறதுனால தான் அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. அனுப்பாம எப்படி அறிவிக்க முடியும் நற்செய்தியை? முடியாது. இதனாலதான் சொல்லுது, நற்செய்தி அறிவிப்பவர்களின் மலரடிகள் எத்துணை அழகானவை. இப்ப மாதா போகின்ற இடங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நற்செய்தி தான் அறிவிக்கிறாங்க. அப்ப அவங்க தானா வரல, பிதாவாகிய கடவுள் அவர் அனுப்புறாரு. அதனால் அவருடைய மாதாவுடைய பாதங்கள் மிக அழகானவை. மூன்றாவது வசனம் சங்கீதம் இருபத்தி எட்டு மூன்று, நீர்த்திரள்களின் மீது ஆண்டவரின் குரல் ஒலிக்கின்றது, மகத்துவமிக்க ஆண்டவர் பேரிடி முழங்குகின்றார், நீர்ப்பரப்பின் மீது ஆண்டவர் விளங்குகின்றார். இந்த வசனம் அப்படியே நிறைவேறிய இடம்தான் லூர்து மாதாவுடைய காட்சியில. அதை சொல்றேன். மாதா என்பதற்கு அர்த்தம் கடல், கசப்பு கடல்னு அர்த்தம். மாதான்னாவே நீர் திரளா இருக்கிறாங்க மாதா. ஏன்னா கடல்னாவே பெரிய நீர்த்திரள், அது மாதாவைத்தான் குறிக்கும். மாதாவின் மீது ஆண்டவரும் பரிசுத்தாவியும் உள்ளனர். இதற்கு ஆதாரமா கீழ்கண்ட ஒரு வருகின்ற இந்த மூன்று வசனங்கள் உங்களுக்கு தரப்படுது. இந்த மூன்று வசனங்களும் மாதாவைத்தான் குறிக்கும். அது என்னன்னா லூகாஸ் ஒன்று இருபத்தி எட்டு, அருள் நிறைந்தவளே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. அப்ப நீர்த்திரளின் மீது ஆண்டவர் இருந்தார், நீர்த்திரளிடம்தான் கடவுள் இருந்தார். ஏன்னா எங்க அது இருக்குதுன்னா பழைய ஏற்பாட்டில் ஆதி ஆகமத்தில் இருக்கும். அதுல எப்படி இருக்குன்னா ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, கடவுளின் ஆவியானவர் தண்ணீரின் மீது அசைவாடி கொண்டிருந்தார் இருக்கு. இது மாதாவைத்தான் குறிக்கும். தண்ணீர்னா இது மாதா தான். ஏன்னா மாதா மேரி அப்படின்னாவே கடல்னு அர்த்தம், மரியா அப்படின்னாவே கடல்னு அர்த்தம். அப்ப அந்த கடலின் மீது ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார்னா என்ன? அப்ப மாதா மேல் கடவுளுடைய ஆவியானவர் அசைவாடி கொண்டே இருக்கின்றார். எப்படி? லூக்காஸ் ஒன்னு இருபத்தி எட்டு மீண்டும் அருள் நிறைந்தவளே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. அதுக்கு அடுத்ததா லூக்காஸ் ஒன்று முப்பத்தஞ்சுல பாருங்க, தெளிவா இருக்கும். அதற்கு வானதூதர், பரிசுத்தாவி உம்மீது வருவார், இந்த நீர்த்திரளின் மீது மாதாவின் மீது வருவார், உன்னதரின் வல்லமை உம்மேல் நிழலிடும். அப்ப நீர்த்திரளின் மீது அசைவாடி கொண்டிருந்தார்ன்ற வசனத்தையும் இந்த லூக்காஸ் ஒன்று முப்பத்தஞ்சுல இருக்கிற வசனத்தையும் ஒப்பிட்டு பாருங்க. பரிசுத்தாவி உம்மீது வருவார், உன்னதரின் வல்லமை உம்மீது நிழலிடும். அப்ப இதெல்லாம் மாதாவைத்தானே குறிக்கிறது, வேற யாரையுமே குறிக்க முடியாது. அடுத்ததா ஒன்று கொரிந்தியர் பத்து நான்கு, இயற்கைக்கு மேற்பட்ட அதே பானத்தை அனைவரும் பருகினர், தங்களை பின்தொடர்ந்த பாறையிலிருந்து பானம் பருகி வந்தனர். அந்த பாறையோ இயற்கைக்கு மேற்பட்டது, அதுவே கிறிஸ்து என்க. இந்த வசனம் மாதாவை அங்கே மாதா காட்சி கொடுத்த அந்த குறிப்பிட்ட அந்த குகை இருக்கு இல்லையா, மசபியல் குகை, அதை சொல்லுகின்றது. அங்க பார்த்தீங்கன்னா மாதா சொன்னதால் வருகின்ற நீரூற்று இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அந்த நீரூற்று நிறைய பேர் நீர் எடுத்து குடிக்கிறாங்க, நிறைய நோயாளிகள் நல்லா வராங்க. சாக இருக்கின்றவங்களாம் அதை போய் குடிக்கிறாங்க, நம்பிக்கையோடு மாதாட்ட வேண்டிட்டு நல்லா பொழைச்சி வராங்க. எந்திரிக்க முடியாதவங்க, படுத்த படுக்கையா இருக்கவங்களாம் அந்த நீரை போய் குடிக்கிறாங்க, நல்லாயி வராங்க. அப்ப இது அனைவரும் பருகினார்கள் இயற்கைக்கு மேற்பட்ட அதே பானத்தை. இதை இயற்கையால கண்டுபிடிக்க முடியல, டாக்டர்களால கண்டுபிடிக்க முடியல, விஞ்ஞானிகளால கண்டுபிடிக்க முடியல, இன்னும் அறிஞர்களாலலாம் கண்டுபிடிக்க முடியல. அந்த தண்ணியை குடிச்சு எப்படி இவங்க நல்லா வராங்கன்ட்டு. அது இயற்கைக்கு மேற்பட்ட பானமா இருக்குது பைபிள்ல சொல்ற மாதிரி ஒன்று கொரிந்தியர் பத்து நான்குல. ஆக அதை குடித்ததால் நல்லா வராங்க. அப்ப அது நிறைவேறுகின்ற இடம் அது வந்து லூர்து தானே, வேற எங்கேயும் இல்லை இல்லையா, லூர்து தான் அது. அடுத்ததா இத்தனை வசனங்களை நம்ம ஆதாரமாக கொடுக்குறோம் மாதாவுடைய காட்சிக்கு. மாதா வந்து ஒரு இடத்துல வந்து செய்தி சொல்றாங்கன்னா அது தானா சொல்லல, பைபிள்ல இருந்து தான் அவங்க வராங்கன்ட்டுன்னு. அதுக்கு இந்த வசனங்களெல்லாம் நம்ம சொல்றோம். இப்படி சொல்றப்ப இதெல்லாம் சில பேர் நம்ப மாட்டாங்க, அதெல்லாம் சும்மா, இது வந்து கத்தோலிகர்கள்லாம் வந்து ஒரு எப்போ பார்த்தாலும் காட்சி காட்சின்றாங்க, மாதா மாதான்றாங்க, இதெல்லாம் வந்து சும்மா பொய் புரளி அப்படின்னு சொல்லுவாங்க.
அதற்கும் பைபிளில் ஆதாரம் இருக்குது. இந்த ஒன்று கொரிந்தியர் பத்து நான்கு வசனம் நம்ம படிச்சோம் இல்லைங்களா? இயற்கைக்கு மேற்பட்ட அதே பானத்தை அனைவரும் பருகினார்கள், தங்களை பின்தொடர்ந்த பாறையிலிருந்து பானம் பருகினார்கள், அந்த பாறையோ இயற்கைக்கு மேற்பட்டது, அதுவே கிறிஸ்து என்க அப்படின்றது இல்லையா? அதுக்கு அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, இப்படி மாதா காட்சிகளை நம்பாதவங்க, மாதாவை மதிக்காதவங்க, மாதா பக்தி வேணான்றவங்களுக்கெல்லாம் சொல்லுது. ஒன்று கொரிந்தியர் பத்து ஐந்து, ஆயினும் அவர்களுள் பெரும்பாலோர் பெரும்பாலோர் மேல் கடவுள் பிரியம் கொள்ளவில்லை. அப்ப மாதாவை அன்பு செய்யாதவங்கள் மேல கடவுள் பிரியம் கொள்ளவில்லை. ஏன் பிரியம் கொள்ளவில்லை? அந்த இயற்கைக்கு மேற்பட்ட பானத்தை குடிக்கின்றோம் நாம. எங்க கத்தோலிக்க திருச்சபையில பூசைன்னு ஒன்று இருக்கு, திருப்பலின்னு. அங்க நமக்கு ஆண்டவருடைய திரு உடலும் திரு ரத்தமும் நமக்கு தரப்படுது. நாம் சாப்பிட்றோம், வாங்கி பருகிறோம். அதை நம்பாதவர்களுக்கு சொல்கின்ற வசனம் தான் இது. அதை நம்பாதவங்களுக்கு பெரும்பாலோர் மேல் அவர்கள் மேல் கடவுள் பிரியம் கொள்ளவில்லை என்றது. அதே போலதான் மாதா, மாதாவையும் நம்பாதவர்கள், மாதாவை பிடிக்காதவங்களை கடவுள் பிரியம் கொள்ள மாட்டார். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த மூணு இந்த இந்த வீடியோவில் அப் மாதா எப்படி வந்தாங்க, நற்செய்தி அறிவிக்கிறதுனால அவங்க வராங்க, அவங்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவை, நற்செய்தி அறிவிக்கின்ற அந்த மலரடி, இதெல்லாம் பைபிளில் வருகின்ற வசனத்தை வச்சு தான் நம்ம இந்த காட்சியை ரெண்டாவது வீடியோவை நம்ம பார்க்குறோம். மூன்றாவது வீடியோ கடை இந்த தொடரின் பன்னெண்டு வீடியோவில் மூன்றாவது வீடியோ பார்த்தீங்கன்னா, அடுத்த தொடர் என்னன்னா, இப்படியெல்லாம் காட்சி நடந்த அந்த லூர்து காட்சி குகை நடந்த லூர்து குகை, மசபியேல் குகை, கெபி பன்றி குகை பரலோகத்து பரிசுத்தமானது என்ற தலைப்பில் இருக்கும். நாளைக்கு நீங்கள் அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதுதான் வரும். எனவே அன்பானவர்களே, இந்த வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், ஒரு ஒரு நாளும் பாருங்கள். இது பன்னிரெண்டு வீடியோ அடங்கிய தொடர். பன்னிரெண்டு வீடியோவும் மாதாவுடைய காட்சிகளை பற்றியெல்லாம் சொல்லாது. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், மாதா அங்கே லூர்தில் காட்சி கொடுத்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியும், அதை பற்றியெல்லாம் இல்லை. காட்சிகளில் நமக்கு தெரியாத விஷயங்கள் என்னென்ன நடந்ததுன்றது தான் இந்த வீடியோ தொடரில் நாம் சொல்ல போகிறோம். அதனால் நீங்கள் இந்த வீடியோவை தொடர தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோக்களை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். தேவனையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.